யார்கிட்ட பேசணும்னு நீங்க பிடிவாதமா இருக்கீங்களோ ஒரு நாள் அவங்க வேண்டான்னு உங்களையே சொல்ல வைக்கும். இன்னைக்கு நீங்க எந்த விஷயத்துலலாம் பிடிவாதமா இருக்கிறீங்களோ அந்த விஷயங்களை ஒரு நாள் உங்களை வெறுக்க வைக்குங்க. நீங்க எந்த விஷயமெல்லாம் இன்னைக்கு வெறுக்கிறீங்களோ பிடிவாதமா அந்த விஷயம்லாம் உங்களுக்கு கொடுக்க வைக்கும். யாரை உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள நீங்களே பத்துல ஒன்னா பார்க்க வைக்கும். எதையெல்லாம் நீங்க பிடிவாதமா வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் வேணாம் அப்படின்னு உங்களையே நினைக்க வைக்குங்க. வாழ்க்கை ரொம்ப சுலபமா நீங்க வேணுன்றத வேண்டான்னு, நீங்க வேண்டான்றத வேணும்னு நினைக்க வைக்குங்க. காலம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட இஷ்டப்படி உங்களை ஆட்டி வைக்கும். இதுதான் வாழ்க்கைன்னு ரமண மகரிஷி சொல்ற மாதிரி நடக்கிறது நடக்கும், நீ உட்கார்ந்து வேடிக்கை பாருன்னு. அதே மாதிரி நீங்க எல்லா விஷயத்தையுமே டேக் it ஈஸின்னு எடுத்துக்கோங்க.